புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 15. அந்த ஊரில் பெண் பிள்ளையை பள்ளிக்கூடம் சேர்த்தவர் என்ற பெருமை பேயத்தேவருக்கு உண்டு. ஆனால் பள்ளிக்கூடம் முடித்தவள் என்ற பெருமை அவளுக்கில்லை. முக்கி முக்கி கடந்த 3ஆம் வகுப்பில் கூட அவளால் படம் பார்த்து உருவஞ்சொல்ல முடிந்ததை தவிர எழுத்துக்கூட்டி பெயர் சொல்ல முடியவில்லை. இரட்டை சடையில் ஒற்றை சடை பிடித்து உயரத் தூக்கிய வாத்தியாரின் கையை கடித்து குதறிவிட்டு ஓடி வந்தவள்தான். அன்று முதல் மாட்டுமணி சத்தம் கூட பள்ளிக்கூடத்து மணிச்சத்தமாய் ஈயங்காய்ச்சி ஊற்றியது இருக்காதில். என்னவோ தெரியவில்லை, சின்ன வயதிலிருந்தே அவள் சிரித்ததில்லை. வரட்டு ஓட்டில் வறுபட்ட கல்லுப்பயிறு மாதிரியே கடுகடுவென்றிருப்பாள். அவள் ஆளான புதிதில் அவங்க ஆத்தா உளுந்தங்களியும் நல்லெண்ணையும் சேர்த்து உதிரி கருப்பட்டி தூள் விரவி கொடுக்க கருப்பட்டி பத்தாது என்று களித்தட்டை தூக்கி கதவில் அடித்த கோபக்காரி. மாடு மாதிரி வேலையும் செய்வாள். ஒத்த ஆளாய் 10 படி சோளம் திரிப்பாள். கோழி கூப்பிட எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு கொட்டம் பெருக்கி சாணி அள்ளி பண்ட பாத்திரம் தேய்த்து சலக் சலக் என்று தயிர் கடைந்து காலை கஞ்சிக்கு மருமாத்தம் அரைத்து வேலைக்கு போகும் ஆட்களுக்கு கும்பா நிறைய கூழ் ஊற்றி வைத்து ஆடு மாடு ஓட்டி போகும் பண்ணைக்காரர்களுக்கு முளைக்க போட்ட கம்போ பயரோ முடிந்து கொடுத்து எல்லாரையும் அவரவர் திசைக்கு ஏவி விட்டு அவள் முதல் வாய் கூழ் குடிக்கிற போது கஞ்சி பொழுது கடந்தே போய்விடும். ஓடியாடி வேலை செய்தாலும் ஒருபோதும் அவள் களைத்து போனதில்லை. உருட்டுக்கட்டை உடம்பு அவளுக்கு. ஓங்கு சாங்கான பிறவி. ரோசக்காரி அவள். தன் மீதோ தன் குடும்பத்தின் மீதோ ஒரு சுடு சொல் விழுந்தாலும் பத்திரகாளியாகி விடுவாள். பஞ்சு பரத்தி விடுவாள். ஒரு நாள் அப்படித்தான் செங்கானூத்து கரட்டில் விறகெடுத்தாள். பச்சை கிழுவையும் ஒடசாலி மரமும் கருவேலங்கட்டையும் கட்டி முடித்ததில் பேய் கணம் கனத்தது. அவளாக சுமையேற்ற முடியவில்லை. மம்பட்டி வேலைக்கு போய்விட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஒருவனை அழைத்து, ஏய் செவனாண்டி, தூக்கி விடுறது என்று யதார்த்தமாக கேட்டாள்.